அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி nammanilam சேனலில் பார்க்க போகிறது ஒரு தோட்டத்தை பற்றி தான். இந்த தோட்டத்தில் பார்த்திங்க அப்படின்னா வற்றாத ஒரு கிணறு, ஃப்ரீ சர்வீஸ், எக்ஸ்ட்ரா வந்து ஒரு போர் இருக்குது. இந்த நிலத்தை சுற்றிலும் வந்து ஃபென்ஸும் போட்டிருக்கு, டைமண்ட் வேலி ஃபென்ஸும் போடப்பட்டிருக்கு. தோட்டத்தில் மரங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு 5 தென்னை இருக்குது. அப்புறம் இதர மரங்கள், அதாவது வேம்பு மற்ற தேக்கு இதெல்லாம் சேர்த்து அது ஒரு 5 மரங்கள் இருக்குது. 10 மரங்கள் தான் மொத்தத்தில் இருக்கிறது. கிராமத்தை ஒட்டியே வந்து இந்த நிலம், அதாவது கிராமத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 300 மீட்டர் தொலைவிலேருந்து வந்து நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இங்கேயே தங்கியிருந்து, அதாவது நிலத்திலே தங்கியிருந்து விவசாயம் பார்க்கறதுக்கு ஏதுவான ஒரு நிலம் தான் இந்த நிலம். இந்த நிலத்தோட அமைவிடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து 42வது கிலோமீட்டர், கோவில்பட்டியிலேருந்து 23 கிலோமீட்டர் தொலைவிலையும், கயத்தாறு டு கழுகுமலை செல்லும் வழியில் கயத்தாறுலேருந்து 10வது கிலோமீட்டர்லையும், கழுகுமலையிலேருந்து கயத்தாறு வர வழியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 கிலோமீட்டருக்கு முன்னாலே இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. வீடியோவில் மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், வாகனங்கள் போய்கிட்டு இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து கயத்தார் கழுகுமலை செல்லக்கூடிய இருவழிச்சாலை. அந்த இருவழி தார்ச்சாலையிலேருந்து நம்ம நிலத்துக்கு வந்து 2 வழி இருக்குது. ஒன்று வந்து கிராமத்துக்குள்ளே உள் பக்கமாக வரக்கூடிய ஒரு வழி, அப்புறம் கிராமத்துக்குள்ளே போகாமல் வரக்கூடிய ஒரு கல் குவாரிக்கு செல்லக்கூடிய ஒரு வழி. 2 வழியிலையும் நம்ம நிலத்துக்கு வந்துக்கிறலாம். இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் 12 சென்ட். உரிமையாளர்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு உரிமையாளர் தான். இந்த நிலத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 7 லட்சம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. நிலம் விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய கான்டாக்ட் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி பேசிவிட்டு நேராக வந்து நிலத்தை பார்வையிட்டுட்டு ஆவணங்களை வாங்கி தெளிவாக செக் பண்ணிவிட்டு நல்ல முறையில் முடிச்சுக்கலாம். ஒரு வேளை டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இல்லை அப்படின்னா நிலம் விற்பனை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். nammanilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற சிறந்த நிலங்கள் குறைந்த விலையில் தங்களை விரைவில் தேடி வரும். நன்றி, வணக்கம்.